அச்சு அசலாக தாமரைப்பூ டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த அல்லிப்பூ தாமரைன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் பார்க்கவே தெரியும், அவ்வளோ பக்காவாக இருக்கும். இந்த தாமரைப்பூ டிசைன் நல்லா ஹைலைட்டாக தெரியறக்காண்டி ஸ்கேலப் மாடலில் கொடுத்துருக்கோம். த்ரெட் ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் ஃபில் பண்ணி ஃபேப்ரிக் கலரில் வந்து பூவுக்கு வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்போம். அவ்வளோ கிராண்டாக தெரியும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு சிங்கிள் பீஸ் கொடுத்துட்ருக்கோம். இதே மூணு பீஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். இது அஞ்சு பீஸ் எடுத்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான் வரும். முந்தி டென் பீஸ் எடுத்தால் தான் இந்த ப்ரைஸில் கொடுத்துருந்தோம். இப்போ அஞ்சு பீஸ் எடுத்தாலே நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் என்ன கலர் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒர்க் பண்ணி க்ரீன் கலரில் லீஃப் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல மெகந்தி க்ரீன் கலரில் க்ரீன் கலரில் லீஃப் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். எல்லா கலர்லேயும் மல்டிபிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதை நான் நிறைய கலர் வந்து இதில் ஆட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு வேறு எதுவும் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ராமா ப்ளூ கலர், நல்லா மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலரு.